Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் பெரிய பெரிய கிரகங்கள் வந்து பயிற்சியாக போகிறாங்க. அதனால் இந்த மாதம் ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லப்படுது. ஸோ பெரிய பெரிய கிரகங்கள்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவது சனி பகவான் தான். ஏன்னா சனி பகவானை போல கொடுக்கவும் முடியாது, சனி பகவானை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அப்பேற்பட்ட சனி பகவான் தான் இந்த டைம் வந்து பயிற்சியாக இருக்கிறாரு. அவருடைய வகர நிவர்த்தி ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையில எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சனி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால சனினால் என்ன பலன் கிடைக்குங்கிறது தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைய முடியும். சனினால் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினைச்சாருன்னா ஒருவரை என்ன வேணாலும் செய்ய முடியும். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் கொண்டு வரக்கூடிய பவர் அவர்கிட்ட இருக்கு. நீதிமானாக திகழக்கூடியவர் இவர் என்று சொன்னால் அது மிகையாகாத உண்மை. கடவுளையே ஆட்டி படைக்கிற அளவுக்கு சக்தி இவர்கிட்ட இருக்கு. அதனால தான் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சனி பயிற்சினாவே ஒரு பயம் வந்துடும். ஸோ சனி பயிற்சினாவே சனி என்ன மாதிரி அமைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டும் வந்துடும். அந்த வகையில் இப்போ சனி பயிற்சி நடக்கிறதுனால என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஜோதிட சிறுவர் கணிக்கக்கூடிய கணிப்புகள் எப்படி எல்லாமே நடக்குமோ அதே போல் சனினால் நடக்கும்னு சொல்லப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் உங்கள் ராசிக்கு சனினால் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு இந்த மாதம் சனி பயிற்சி எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல சனி பயிற்சி எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பலனை அதிரடியாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் இன்னும் சில நாட்களில் வகர நிவர்த்தி ஆகிறாரு சனி. இதனால் நேரடி சனி பயிற்சி ஏற்படுது. இது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே கோடீஸ்வர யோகத்தை பெற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. சனி வகர நிவர்த்தி பயிற்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். சனி வகர நிவர்த்தி வந்து பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனினால அடுத்தடுத்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சனி பயிற்சி எப்போது நடந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு குறிப்பிட்ட விஷயங்களில் சவால்களையும் சில ராசிக்காரங்களுக்கு ராஜ யோகத்தையும் வழங்கக்கூடிய தன்மை கொண்டது என்று சொல்லலாம். ஆக்சுவலி கடந்த சில மாதங்களாக மீன ராசியில வக்ரமாகி சஞ்சரித்து வந்த சனி பகவான் இந்த நவம்பர் மாதம் இன்னும் சில நாட்களை வந்து வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் நேரடியாக சஞ்சரிக்க இருக்கிறாரு. சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி எல்லா ராசிகளுக்குமே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியை வந்து கொடுக்கும். சனி வக்ர நிவர்த்தி பெறதுனால மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனினால அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்கு என்ன யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயன்பெறணும். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கேற்ப நடந்து பயனடையும் போது உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டம் வந்து இருக்குது. ரிஷப ராசியை போலவே உங்கள் துலாம் ராசிக்கோ யோகத்தை செய்கிற மாதிரி கிரகமான சனி வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த டைம் வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. அதாவது சனி வக்ரமாக இருக்கக்கூடிய கடந்த சில மாதங்களில் உத்தியோக சார்ந்த விஷயங்களில் முயற்சிகளுக்கு பலன் தராமல் தொடர்ந்து சங்கடத்தை ஏற்படுத்தியிருப்பார். இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆவது உங்கள் ராசினருக்கு உத்தியோக சார்ந்த விஷயங்களில் ஃபஸ்ட்டு எதிர்பார்த்த எல்லா மாற்றங்களையும் ஏற்படுத்துவார். விரும்பக்கூடிய இடத்திற்கு மாற்றம், வேலையில் மாற்றம், பதவி உயர்வு என்று உத்தியோக சார்ந்த அனைத்து எதிர்பார்ப்புகளுமே பூர்த்தியாகும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு சனினால இருக்க போகுது. சனினால கன்னி ராசிக்கு நீச்ச பங்கு ராஜயோகம் வந்து கொட்டும். இதனால் அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. பணமழையில நனைய போறீங்க. இந்த மாதிரி பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கு என்பது குறிப்பிடப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் இப்போ தான் பிறந்தது போல இருக்கு. அதுக்குள்ள பதினோராவது மாதமான நவம்பர் மாதமே பிறந்துருச்சு.
இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்களை சந்தித்துட்டோம். இப்போ நவம்பர் மாதத்துலேயும் கிரகநிலைகளில் மாற்றம் காணப்படும். இதில் சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் இருக்குது. நவம்பர் மாதம் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் சனி கொடுக்குறாருங்கிறத தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்ரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவாங்க. சில ராசிகள் குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமான நல்ல பலன்களை பெறுவாங்க. மேலும் இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ இந்த மாதிரி நிறைய முக்கியமான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். தவிர குருவின் பார்வையும் இருக்கு. ஸோ சூரியனும் செவ்வாய் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்தும் உங்கள் ராசிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் தான் கன்னி ராசிக்கு இந்த பலன்கள் கிடைக்கும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்திற்கு அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு பயணம் செய்ய போகிறார். செல்வ செழிப்பிற்கு அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. பணவரவு அபரிவிதமானதாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொந்த பந்தங்கள் கூட பிறந்தவர்களோடு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி கையெழுத்து போடுவாங்க. இனி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையில் இருப்பதால் சொத்து பிரச்சனைகள் இருத்தெல்லாம் நீங்கும். கிரகங்கள் வலுவாக இருப்பதால் சொத்து சார்ந்த விஷயங்கள், பணம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள் போன்றவற்றை செய்வது நன்மை தரும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தந்தை மூலமாக செயல்படுவது உங்களுக்கு சாதகமாக அமையும். முயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் ஜெயித்து விட்டு வருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பவர் கிடைக்கும். மன ரீதியாக மனதைரியம் கெடுக்கும். கூட பிறந்தவர்களால் நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சபங்கு ராஜயோகத்தை பெற்று மூன்றாம் வீட்டுக்கு வந்து குரு பார்வையால் நிற்பதால் அற்புதமான யோகம் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபதி மறைந்து குரு பார்வை பெறும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படும்னு சொன்னால் மிகையாகாத ஒரு உண்மை. பயணங்கள் மூலமாக சந்தோஷங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த டைம் குடும்பத்தில் அன்பு பெருகும். குடும்பத்தில் இருந்த இருள் நீங்கும். குரு பகவான் நாலு ஏழுக்கு உடையவர் பதினொன்றாவது தேதிக்கு பிறகு வக்ரமாகிறார். குடும்பம், கணவன் மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்களை பதினோராம் தேதிக்குள் பேசி முடித்து கொள்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. அதற்கு பிறகு செய்தால் மெதுவாக நடக்கும். சனி இருபத்தி எட்டு தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆகிறார். சனி வக்ரமாக இருந்தால் கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அற்புதமாக இருக்கும். அதற்கு பிறகு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் யோகம் அதிகமாக வேலை செய்யும். இல்லையெனில் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு யோகம் உண்டாகும். வாக்குஸ்தானாதிபதி நன்றாக இருப்பதால் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய செயலுக்கு பெயர் புகழ் ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. இந்த மாதிரி ஷார்ட்டாக உங்களுக்கான பலனை சொல்லிடலாம். ஸோ கிரகங்களால் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.